ஜனனி, டைம் ஆகுது பாரு, எந்திரி.
மா, இன்னும் விடியவே இல்லைம்மா.
ஜனனி, டைம் ஆகுது, சீக்கிரம் எந்திரி.
மா, என்னம்மா விடியாம எழுப்புறீங்க, போங்கம்மா.
ஜனனி, மணி பத்தரை ஆகுது, எந்திரிக்க போறியா இல்லையா?
என்னது பத்தரையாவதா? ஆமாம் பத்தரையாவது. ஆனா இன்னும் விடியவே இல்லை. அச்சோ டைம் ஆயிடுச்சே.
Everyone, team up and work.
Ah yes sir, yes sir.
Tomorrow we have to submit the project. Please do it fast.
Ah okay sir, okay sir.
No one is responding to me.
Yeah
See, you have to do this project fast.
நம்ம புரியாம
You do mistake, I am getting punished. Please help me. Fast, fast.
இது வேலைக்காகாது.
This project very important for our company.
அப்பாடா.
So please do it with care and attraction.
ம்
Why no one responding? Janani, turn on your camera.
camera sir.
Ah, yes, camera.
Okay sir, okay sir. Hmm
Huh? Why are like this?
sir, you are very chill sir. Minus nine degree sir. So I am very freezing sir.
Okay, okay, okay. Turn off your camera.
Thank you sir, thank you sir. இவன் வேற ஒருத்தன். C, என்ன அங்கே ஒரே சத்தமாக இருக்கு? ஓ நீதானா? மார்கழி மாசம் ஆனா போதுமே, சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது. ம் இவன் வேற டைமுக்கு கால் பண்ணுறான்.
Hello.
Hello.
அம்மா, நேற்று என்ன நம்ம பேசிகிட்டு இருக்கப்பே பாதியிலே கட் பண்ணிட்டேன். இல்லை, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுரு, நான் உன்னை டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டேன்.
ம் இல்லைடா.
பேசுடி. என்னடி, என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்க, நீ பாட்டு நக்கலா பண்ணிட்டு இருக்க.
இல்லை இல்லை.
காலங்காத்தாலே இப்படி பண்ணிட்டு இருக்கியா? இனிமே உன்கிட்ட பேசினானா பாரு, போனை வை.
ஐயோ இவன் வேற அவஸ்தை புரியாம வாய் வேற வலிக்குதே, குளிர்து வேற. ச்சே. ம்
ஏய், மணி என்ன ஆகுது?
ம்
உட்காந்து போன நோண்டிட்டு இருக்க, எந்திரிச்சு குளிப்போ.
ம் சரிப்பா.
மூஞ்சி ஆலயம் பாரு.
Two seconds later.
என்ன திடீர்னு கொசு மருந்து ஸ்மெல் வருது?
என்ன பாக்குறாரு?
நீ இன்னும் குளிக்கல தானே?
அப்பா குளிச்சிட்டேன்பா.
பொய் சொல்லாத,
அப்பா குளிச்சிட்டேன்பா, இப்பதான்ப்பா.
எந்திரிச்சு குளி போ. எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு ஆளையும் மூஞ்சியும். குளிக்காம இருக்கிறனால தான் கொரோனா அது இதெல்லாம் வருதான். இந்த ஜென்மத்தை எங்க புரியுது?
ஏய்
ஹலோ.
ஹலோ, ஏய் நீ ரெடியா ரெடி, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஏ இன்னைக்கு வர முடியாதுடி, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லடி.
ஏய் என்ன சொல்ற?
சாரி,
சரி ஓகே.
பாய்.
Three weeks later.
Hello, ஏய் இன்னைக்காச்சும் வெளில போறோமா இல்லையாடி?
இன்னைக்கு போலாண்டி, அம்மாக்குலாம் உடம்பு சரியாயிடுச்சு.
அப்படியா? சரி ஓகே, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணேன். சரி நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே ஓகே, நீ ரெடி ஆயிடு போ. ஏ இல்லடி, அப்பாக்கு.
உடம்பு சரியில்லையா?
ஆமாண்டி.
சரி ஓகே, இன்னொரு நாள் போலாம்.
ம் சரி, பாய், கோச்சிக்காத.
Many months later.
Ah hello.
இன்னைக்காச்சும் அப்பாக்கு உடம்பு சரியாச்சா இல்லையா?
ஆ சரியாயிடுச்சுடி. ஆனா எனக்கு தாண்டி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
என்னது, உனக்கு உடம்பு சரியில்லையா? நீ வரவே தேவையில்ல, நான் தனியாவே போய்க்கிறேன்.
ஏ எனக்கு உடம்பு சரியாயிடும்டி.
இந்தா இந்த மாத்திரை போடு.
பா வேணாம்ப்பா.
வேணாமா? மாத்திரை போடலாம் எப்படி சரியாகும்? போடு. ம், இதுக்கு தான் அடிக்கடி குளிக்கணுன்றது. மாசத்துக்கு ஒரு தடவை குளிச்சா இப்படிதான் ஆகும்.
அப்ப போன வாரம் நீ குளிக்கலையாப்பா?
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த காலத்து பசங்களே இப்படிதான்.
பூமர் டாடி. ம் பனி பெய்தா வெளியே போகக்கூடாதான். இன்னைக்கு நம்ம வெளில போகிறத யார் தடுக்கிறான்னு பார்க்குறேன். ம் என்ன குளிருது? இது சரிப்பட்டு வராது, இதுக்கு ஒரு வழி பண்றேன்.
ம், இப்போ எப்படி குளிருதுன்னு பார்க்குறேன். Hi D.
ஏய், என்னடி கொரோனா வார்டுல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்க?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வெளில ஒரே குளிர். இதெல்லாம் போடாமல் போனேன்னு வச்சுக்க விரைச்சிருப்பேன்.
எங்கடி வெளில குளிர் அடிக்குது?
குளிருதுடி, அதான் வின்டர் சீசன் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
வின்டர் சீசனுக்கு என்னடி ஷாப்பிங்?
குளிர் தெரியாமல் இருக்க. இதோ பார், ஹேர் ட்ரை ஆகக்கூடாதுன்னு ஹேர் சீரம், ஹேண்ட் வாஷ், கை அடிக்கடி ட்ரை ஆயிடுது.
ம்
அப்புறம் day cream, night cream. ஆ skin dry ஆகிடக்கூடாதுல, அப்புறம் வெளில போனால் மாய்ஸ்சரைசர் போட்டு போகணும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்கேல் ஸ்கேல் ஆகிடுது.
ம்
அப்புறம் லிப் பாம், லிப் ட்ரை ஆகக்கூடாதுல, அதனால தான். அவ்வளோதான்.
தேங்காய் எண்ணெய் போட்டா எல்லா ப்ராப்ளம் சால்வ் போகுது, அதுக்கே இவ்ளோ செலவு பண்ணிட்டு வந்திருக்க. பின்ன?
தேங்காய் எண்ணெயா? நீ எல்லாம் பொண்ணு தானா?
ம்
என்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு, கிளம்பு வீட்டை விட்டு.
ம் போடி, நான் கிளம்புறேன்.
Boomer aunty. ம், நல்லாயிருக்கு. என்னதான் வின்டர் சீசனில் மார்னிங்கில் எழுந்துக்க கஷ்டமாக இருந்தாலும், உடம்பு சரியில்லாமல் போனாலும், வெளியே போக கஷ்டமாக இருந்தாலும், இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதே தனி சுகந்தாங்க. குளிருக்கு எதமாக தூங்குறது, பிடிச்சதை சூடாக சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட சந்தோஷமாக இருக்குங்க. அதுக்காக நீங்கள் குளிக்க மறந்துடாதீங்க. இந்த கோவிட் டைமில் சேஃபாக வீட்டில் இருங்க. வெளியே போனால் மாஸ்க் போட்டு போங்க. உங்கள் ஹெல்த்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க.